வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. சிரசாசனம் என்ற ஒரு ஆசனத்தை தொடர்ச்சியாக 90 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 5 நிமிடங்களுக்கு மேலே செஞ்சுட்டு வரும்போது நம்ம தலைமுடியின் ஆரோக்கியத்தையும் அடர்த்தியையும் மேம்படுத்திக்க முடியுதா, அல்லது இருக்கக்கூடிய தலைமுடியனாச்சும் இனிமே கொட்டாத அளவுக்கு தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு செல்ஃபான சோதனை ஓட்டத்தில் நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் 65, 66, 67, 68வது நாளுக்கான பயிற்சி வீடியோ கிளிப்பிங்கை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பயிற்சியை செஞ்சுட்டு அன்னைக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டேன், உணர்வுகள் எப்படி இருந்தது, இயல்பான வாழ்க்கையிலேயே மேம்பாடுகள் எதுவும் இருக்கா, இல்லை ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கா, இல்லை எப்பவும் போல தான் போகுதா, முடியின் வளர்ச்சியில் ஏதாவது ஒவ்வொரு நாளுக்கும் சிம்டம்ஸ் தெரியுதா அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அதை அப்படி அப்படியே வீடியோக்களில் பதிவு செஞ்சுக்கிறது வழக்கம். அதன்படி இந்த 4 நாட்களுக்கு பயிற்சி செஞ்சாச்சு. உணவு முறை அப்படின்றது ஒரு 2 நாள் வந்து வீட்டில் இருந்ததுனால எப்பவும் போல் ஸ்கெட்யூல் படி காலையில் பாரம்பரிய அரிசியில் கஞ்சி ப்ளஸ் இந்த சுண்டக்கடலை, அதாவது நவதானியங்கள் ஏதோ ஒன்றை வந்து தொக்கு மாட்டம் வச்சுட்டு அதை தொட்டுக்க வச்சு சாப்பிட்டாச்சு. அந்த கஞ்சியில் வந்து கொஞ்சம் மோரும் சேர்த்துக்குவேன், பெப்பர் தூளும் சேர்த்துக்குவேன். ஸோ இதுதான் காலை உணவு. மதிய உணவு அப்படின்றது எப்பவும் போல் வீட்டில் ஒயிட் சாதம், அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு குழம்புலையும் காய் இருக்கும், அது இல்லாமல் தனியாக கூட்டு வைப்பாங்க. அது அந்த சாப்பாடு எடுத்துக்கிறேன்ல அந்த அளவுக்கு குழம்புல இருந்தும் காய் வச்சுக்குவேன், கூட்டு தனியாக வச்சுருக்கிறதுலையும் எடுத்துக்குவேன். இப்படி தான் சாப்பாடு போகும். கீரைகள் வந்து மேக்ஸிமம் வந்து வாரத்தில் ஒரு 4 நாளுங்கும்போது அந்த நாளில் கீரை இருந்ததுன்னா அதையும் சேர்த்து எடுத்துக்குவேன். ஸோ இந்த 2 நாளுக்கான உணவு முறைகள் இப்படி தான். நைட்டு சாப்பாடு அப்படின்றத ஸ்கிப் பண்ணிடுவேன். அடுத்த 2 நாள் அப்படின்றது வெளியில் கொஞ்சம் பயணம் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ நான் எது மாட்ட உணவுகள் எடுத்துக்கிட்டேன்னா, காலை அப்படிங்கிறதுல வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டேன். ஆரஞ்சு ஜூஸ் இல்லாட்டினா லெமன் ஜூஸு இல்லாட்டினா நம்ம கரும்பு ஜூஸ் இருக்கும்ல, அது மாட்ட ஜூஸ் குடிச்சிக்கிட்டேன். மதிய டைம் அப்படிங்கிறதுக்கும் பழங்கள், அந்த மாதுளம்பழம், வெள்ளரிக்காய் அந்த பஸ்லலாம் விற்பாங்க, அது போல் சாப்பிட்டுக்கிட்டேன். இடையில வந்து வேர்க்கடல இந்த வேக வச்செல்லாம் விற்பாங்க இப்போ பஸ் ஸ்டாண்டு சைட்லாம். அந்த இதில் வந்து பொட்டணமாட்டம் வாங்கிட்டு அந்த மாங்காய்லாம் கீறி போட்டு வச்சுருப்பாங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டேன். இப்படி தான் மற்ற 2 நாட்களுக்கு வந்து பயணத்தில் இருந்ததுனால உணவு முறை அப்படின்றது. இரவு அப்படின்றது சாப்பாடு இல்லாததுனால சும்மா ஒரு வாழைப்பழம் மட்டும் ரஸ்தாலேயே ஆர்கானிக் முறையில் இருக்கும்ல, அது வந்து நான் போன பக்கெட்டு வந்து வீட்டிலேயே வச்சுருந்தாங்க, அதை வந்து நைட்டு வந்து உணவாக எடுத்துக்கிட்டேன். காலையில் வந்து வெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அது இல்லாமல் வீட்டில் இருந்த காலகட்டத்தில் இந்த 4 நாளுமே ஆவாரம் பூ டீ அப்படிங்கிறத வந்து காலையில் எந்திரிச்சோன்னே காலை கடன்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் பால் டீயெல்லாம் இல்லாமல் இது மட்டும்தான் நான் எப்பவும் சாப்பிடுவேன், அதையும் சாப்பிட்டுக்கிட்டேன். உணவு முறை அப்படின்றது இப்படி தான் இருந்தது. எந்த ஒரு சேஞ்சஸும் வேறு பெருசாக பண்ணலை.
இதில் வந்து உணர்வுகள் அப்படின்றது முன்னை விட நம்மளுடைய இயல்பு வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறது போல். அதாவது சுறுசுறுன்னு ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சோம்னா டக்குன்னு செஞ்சிருது. ஏன்னா தலைகீழாக நிற்கும்போது பிரெயினுக்கு வந்து ஃபுல்லாக ரத்த ஓட்டங்கள் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த பயிற்சி பண்ணுறதுக்கான கவனத்தில் அதிகமாக இருப்போம். இப்போ 66 நாளுக்கு மேலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால, அந்த ப்ராக்டிஸ் ஆனதுனால அது ரொம்ப 5 நிமிஷம் அப்படிங்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இல்லை. அதில் நிதானத்தன்மை அப்படிங்கிறதோட அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து கூடியிருக்கு. ரொம்ப காமாக அந்த பயிற்சியை பண்ணுற மாட்டம் இருக்குது, இயல்பாக மாறிடுச்சு. அதனால் அந்த மூளையோட செயல்திறன் அப்படின்றது கொஞ்சம் ஒரு 0.01% வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது போல் ஒரு ஃபீல் ஆகுது. அதையும் இங்கே பதிவு செஞ்சுக்கிறேன். முடியோட வளர்ச்சி அப்படின்றதுல ஓரளவுக்கு மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா முடி கொட்டுறது அப்படின்றது எவ்வளவு கால தொடர்ச்சினால இன்றைக்கி கொட்டுது. அதுவும் இல்லாமல் இடையில உணவு முறைகள் ப்ளஸ்ஸு நம்ம பார்த்த வேலைகளில் ஏற்பட்ட விபத்துகள்னு நிறையா காரணங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் மீறி இப்போ திரும்ப அந்த பழைய முடியை பெற முடியுமா அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இதை தொடர்ச்சியாக, அதாவது இந்த 3 மாதத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், பட் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுன்றது நல்லா தெரியுது. ஆனால் இருக்கக்கூடிய முடியை தக்க வச்சுக்கவும் முடியுது, இன்னும் கொஞ்சம் அதில் அடர்த்தியையும் கூட்டிக்க முடியுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து அது கொடுத்துருக்கு. ஸோ 90வது நாள் வீடியோவில் முழு ரிசல்ட்டை வந்து நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அது இல்லாமல் இதை வந்து நான் ரெகுலராகவே கண்டினியூ பண்ணலாம் ஒரு 1 இயர் 2 இயருக்கு. ஏன்னா நம்ம பல வருஷங்கள் செஞ்ச தவறுனால தான் இன்றைக்கி வந்து இந்த முடி இல்லாமல் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2-3 வருடங்கள் தொடர்ச்சியாக போகும்போது எந்த மாதிரியான அதிகப்படியான இம்ப்ரூவ்மெண்ட் இதுக்கு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையை இத்தனை நாள் பயிற்சி கொடுத்துருக்கு அப்படின்றதையும் இங்கே வந்து நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இது இல்லாமல் இதை நீங்கள் செல்ஃபாக செய்யலாமா அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, எப்போவுமே சரியான முறையில் விதிமுறைகளுக்கு உட்பட்ட ஆசனங்கள் அப்படின்னாவே அதற்கு வந்து விதிமுறைகள் இருக்குது. உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றதுலலாம் ஒரு கோட்பாடுகளோட இந்த பயிற்சிகளை செய்யும்போது பலன்கள் அதிகம் இருக்கும், பாதகங்கள் தவிர்க்கப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தகுதியான ஆசான்களின் மேற்பார்வையிலிருந்து கற்றுக்கிட்டு தனியாக கையாளக்கூடிய திறமை வந்ததுக்கப்புறம் வீட்டில் தனியாக செய்யுங்க. அது வரைக்கும் யாரோட கைட்லனாச்சும் இதை பண்ணி பழகுங்க அப்படின்றது தான் என்னுடைய சஜஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. குரு.